Hi friends, welcome to Adheera smart kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டான மிக்சர் ரெசிபி வீட்லேயே ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு சிட்டிகை பெருங்காயம், ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. மொத்தமாக தண்ணி சேர்த்து பிசையாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முறுக்கு குழாயில் இருக்கிற இடியாப்ப அச்சு எடுத்துக்கலாம். இடியாப்ப அச்சு போட்டு சுற்றி எண்ணெய் தடவிக்கலாங்க. முறுக்கு குழாயில் மாவு ஒட்டாமல் இருக்கும். அப்போ தான் எண்ணெய் தடவினதுக்கப்புறமா நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவு அதில் சேர்த்துட்டு நம்ம டைரெக்டாக எண்ணெயில் புழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம மாவு பிசையும் போதே ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி நீங்கள் அடுப்பு மேலே வச்சுருங்க. நம்ம மாவு பிசைஞ்சு வர்றதுக்கும் எண்ணெய் காயறதுக்கும் சரியாக இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் விட்டுட்டு நீங்கள் இதை டைரெக்டாக எண்ணெயிலேயே பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக வெந்து வரணும். ரொம்ப ப்ரௌனாக ஆகக்கூடாது, நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துச்சுனாலே போதும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து பொற பொறன்னு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம ஒரு அகலமான பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கலாம். நல்லா பாருங்கள், இப்போ நல்லா கிறிஸ்பியாக ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம காரா பூந்தி சேர்த்துக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை பெருங்காயம், கொஞ்சமாக இதில் நம்ம வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து இது தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி விட்டுக்கலாம். கட்டிகள்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா நைஸாக கரைச்சி எடுத்துக்கோங்க. மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ கட்டி எதுவும் இல்லாமல் தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துட்டாச்சு. இதையும் நம்ம பூந்தி கரண்டியில் டைரெக்டாக எண்ணெயில் வச்சு கரண்டியில் மாவு எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம்னா நல்லா முத்து முத்தாக நமக்கு காரா பூந்தி கிடைக்கும்.
இதுவும் நல்லா நீங்கள் திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு நல்லா செவந்து வரட்டும். இந்த சலசலப்பு, எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதும் நம்ம இதையும் எடுத்து அதே பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. நல்லா வெந்து கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ நான் இதில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலையை நீங்கள் பச்சை வேர்க்கடலையே அப்படியே சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரி பொரிய விட்டு எடுத்துருங்க. நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம இதை எடுத்து அதே பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. எல்லாமே நம்ம ஒன்றா சேர்த்து தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் எண்ணெயில் பொரிக்கிறது எல்லாமேவும் அதுலேயே சேர்த்துக்கலாம். ஒரே மிச்சர் சேர்த்து வரும் இல்லைங்களா, அதே பாத்திரத்துலேயே சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் எண்ணெயில் போட்டு நல்லா கலர் மாறினதும் எடுத்துடலாம். நீங்கள் எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா பருப்பு எல்லாமே கரைஞ்சிடும், கருகி போயிடுங்க. அதனால தான். இப்போ அவல் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டி அவல் இருக்குது இல்லைங்களா, அந்த அவல் சேர்த்துக்கோங்க. தட்டையாக இருக்கும்ல, அந்த அவல் வேண்டாம். நல்லா கெட்டி அவல் சேர்த்து அதையும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேங்க. முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறம் ஆனதும் எடுத்து அதோட சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது பல் அளவுக்கு பூண்டு நல்லா தட்டிட்டு அதையும் எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை நீங்கள் தாராளமாகவே போடுங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ கருவேப்பிலெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் சேர்த்துட்டு இப்போ நம்ம இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்லேயே செஞ்ச மிக்சர் ரெடி ஆகிடுச்சிங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Adheera smart kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.